ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஐப்பசி மாத கிருத்திகை விரதம் சாந்திரமானபடி கார்த்திகை மாதம் நடந்து கொண்டிருப்பதால் இது கார்த்திகை மாத கிருத்திகை என்றும், பொதுவாகவே கிருத்திகையில் முருகப்பெருமானை விரதமிருந்து வணங்க இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள். குறிப்பாக இன்றைய கிருத்திகையில் சுப்பிரமணியரை ஆலயம் சென்று தரிசிப்போருக்கு அவர்தம் துன்பங்கள் அனைத்தும் நீங்குமாம். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பிறப்பு என்று ஒன்றிருந்தால் நல்ல ஜென்மாவே கிடைக்கும், கெட்ட ஜென்மாவே அவருக்கு கிடையாது. ஏழு ஏழு ஜென்மம் ஞானி ஜென்மமாக கிடைக்குமாம். சிறந்த வித்யாவானாக, கல்வி கேள்விகளில் சிறந்தவராக, சிறந்த தனவானாக, வேத சமுத்திரத்தை கடப்பவராக இருப்பாராம். வேத தர்மத்தை கடைபிடித்து இறுதியில் அவருக்கு நற்கதி கிடைக்கும். அதனால் அவசியம் இன்றைய கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் அனைவரும் தவறாமல் முருக தரிசனம் செய்து அவர் அருளை பரிபூரணமாக பெறுவோம். தவற விடாதீர். இந்த நன்னாளில் நாம் சகல பாக்கியமும் அருளும் ஷண்முகநாயகன் தோற்றம் மற்றும் மனக்கவலை போக்கும் மாமருந்தாக அமையும் அரோகரா பாடல் பார்க்கலாம். மனக்கவலை தீர்க்கும் மாமருந்தான அரோகரா பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்திலாண்டவருக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா, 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறு முக தெய்வத்துக்கு அரகரோகரா, நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா, அன்பு வடி வேலனுக்கு அரகரோகரா, அன்பு காட்டும் தெய்வத்துக்கு அரகரோகரா, அன்பு காட்டும் தெய்வத்துக்கு அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா. வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா, தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா, சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா, சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா. வழியை காட்டும் தெய்வத்துக்கு அரகரோகரா, வழி துணையாய் வருபவர்க்கு அரகரோகரா, நன்மையெல்லாம் தருபவர்க்கு அரகரோகரா, நம்மையெல்லாம் காப்பவர்க்கு அரகரோகரா. இன்பமெல்லாம் தருபவர்க்கு அரகரோகரா. இன்னலெல்லாம் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. குன்று தோறும் நின்றவர்க்கு அரகரோகரா. குருபரனாய் வந்தவர்க்கு அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா. ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா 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 அரகரோகரா.
ஸ்ரீ அகத்திய முனிவர் அருளிச் செய்த ஷண்முகநாயகன் தோற்றம்.
ஷண்முகநாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குருநாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஷண்முகநாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குருநாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆனந்த மாமலர் சோலையிலே மன ஆட்டம் அடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே பக்குவமாம் திணை காட்டினிலே அவன் பக்தர் நுழைந்திடும் வீட்டினிலே மிக்குயர்வாம் மலை கோட்டினிலே அருள் மேவும் அகத்தியன் பாட்டினிலே தொண்டர் திரண்டெழும் கூட்டத்திலே அவன் சுற்றி சுழன்றிடும் ஆட்டத்திலே அண்டர் தினம் தொழும் வானத்திலே தவ ஆன்ம சுகம் பெறும் மோனத்திலே ஏழை கிறங்கிடும் சித்தத்திலே பொருள் ஈந்து மகிழ்ந்தவர் அத்தத்திலே ஊழை கடப்பவர் பக்தியிலே தெய்வ உண்மையை காண்பவர் சக்தியிலே ஷண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். வேதாந்த தத்துவ சாரத்திலே அலை வீசும் செந்தூர்கடல் தீரத்திலே ஆதார குண்டலி யோகத்திலே பரமாத்ம ஜீவாத்ம வைபோகத்திலே அன்பர்க்கு இயற்றிடும் சேவையிலே உயர் அர்ச்சனையாய் மலர் தூவையிலே இன்பப் பெரும் புனல் வீழ்ச்சியிலே காணும் யாவும் ஒன்றென்றுணர் காட்சியிலே நண்ணும் இயற்கை அமைப்பினிலே ஒளி நட்சத்திரங்கள் இமைப்பினிலே விண்ணில் விரிந்துள்ள நீலத்திலே மயில் மேல் வரும் ஆனந்த கோலத்திலே தேக விசாரம் மறக்கையிலே சிவ ஜீவ விசாரம் பிறக்கையிலே ஆகும் அருட்பணி செய்கையிலே கங்கை ஆறு கலந்திடும் பொய்கையிலே மானாபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி எடுக்கையிலே ஞானானுபூதி உதிக்கையிலே குருநாதனை நாடி துதிக்கையிலே ஷண்முகநாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குருநாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆடி வரும் நல்ல நாகத்திலே அருள் ஆறெழுத்தின் ஜெப வேகத்திலே கோடி வரம் தரும் கோயிலிலே தன்னை கூப்பிடுவார் மனை வாயிலிலே. சித்தரிஞான விவேகத்திலே அன்பர் செய்திடும் தேன் அபிஷேகத்திலே உத்தமமான விபூதியிலே அதன் உட்பொருளாம் சிவஜோதியிலே. அன்னை மடித்தல பிள்ளையவன் சச்சிதானந்த நாட்டினுக்கெல்லையவன் பண்ணும் ஏகாட்சர போதனவன் மலர்பதானவன் குருநாதனவன் செல்வமெல்லாம் தரும் செல்வனவன் அன்பர் சிந்தை கவர்ந்திடும் கள்வனவன் வெல்லும் செஞ்சேவல் பாதகை உயர்த்திய வீரணவன் அலங்காரணவன் சேர்ந்தவர்க்கென்றும் சகாயனவன் அன்பர் தூயனவன் அன்பர் நேயனவன் சேர்ந்தவரை துறந்தாண்டியுமாய் நின்ற சீலனவன் வள்ளிலோலனவன். ஷண்முகநாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குருநாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். அஞ்சு முகத்தின் அருட்சுடரால் வந்த ஆறுமுகப் பெருமானுமவன் விஞ்சிடும் அஞ்செழுத்தாரெழுத்தாய் வந்த விந்தை கொள் ஞான குழந்தையவன். முத்தொழிலாற்றும் முதற் பொருளாம் ஆதிமூல சதா சிவ மூர்த்தியவன். இத்தனி உண்மை மறந்தவனை சிறையிட்டவனாம் பின்னர் விட்டவனாம் வள்ளி தெய்வானை மணாளனவன் மணமாலை கொள்ளாரிரு தோழனவன். அள்ளி அணைப்பவர் சொந்தமவன் புகழ் ஆகம நான்மறை அந்தமவன்.
கோலமுடன் காலை மாலையிலும் இரு கோலங்கள் வானில் வரப்புரிவான். ஓலையில் ஆணியை நாட்டு முன்னே எந்தன் உள்ளத்திலே கவி ஊட்டிடுவான். பேர்களெல்லாம் அவன் பேர்களென்றோ சொல்லும் வேதமெல்லாம் வெறும் வாதமன்றோ. சார்வதெல்லாம் அருள் என்றிருந்தால் வினை தாண்டிடலாம் உலகாண்டிடலாம். கும்பமுனிக்கருள் நம்பியவன் அன்பு கொண்ட கஜானனன் தம்பியவன். தும்பை அணிந்தவன் கண்டு கண்டின் ஊரும் ஜோதியவன் பரம் ஜோதியவன். ஷண்முகநாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஷண்முகநாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஸ்ரீ ஷண்முகா சரணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.